அதான் யோசேப்புக்கு விரோதமா நாடகத்தை நடத்தினாலும் கர்த்தர் அவரை கொண்டு செய்ய நினைச்ச காரியம் தடைபடவே இல்லை. இந்த சாட்சிய இந்த வருஷத்துல நீங்க சொல்றீங்க,
ஆமென்.
இந்த மாசத்துல நீங்க சொல்றீங்க.
எஸ்.
மனுஷங்க உங்களுக்கு விரோதமா போட்ட நாடகத்தை பார்த்தீங்க. இந்த நாட்கள்ல அல்லேலூயா, கர்த்தர் உங்க சார்புல எழுந்தருளி உங்க காரியத்தை நன்மையாய் முடிய பண்ணினார் என்கிற சாட்சிய, உங்க சொந்த சாட்சிய,
ஹalleluya. எஸ்.
அல்லேலூயா, எந்த சாட்சிய?
ஹalleluya. சொந்த சாட்சி
உங்க வாழ்க்கையிலிருந்து நீங்க கர்த்தரை குறித்து பேசும்படியான ஒரு தருணத்துக்குள்ள ஆண்டவர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார்.
வந்திருக்கிறார். என்ன செய்வேன் எம்பெருமானே, நீங்க எம்பெருமான் என்ன செய்தார்னு சொல்லுவீங்க.
அப்படி சொல்லுங்க, என்ன செய்வேன் எம்பெருமான், இப்படிதான் அழுதீங்க.
என்ன செய்வேன் எம்பெருமானே,
நான் என்ன செய்தேன் எம்பெருமானே.
என்ன செய்வேன் எம்பெருமானே, எம்பெருமான் என்னென்னவோ செய்தார்
இப்ப செய்தார் எம்பெருமான் செய்த காரியத்தை வந்து பாருங்களேன்.
பாருங்களே.
அல்லேலூயா.
ஹalleluya.
உங்க, அதாவது மற்றவங்க வாழ்க்கையில உங்களை பயன்படுத்தி கர்த்தர் செஞ்ச சாட்சியை நீங்க சொன்னீங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன செஞ்சாருங்கிறத உங்க சொந்த வாழ்க்கையிலிருந்து நீங்க ஒரு சாட்சியை எடுத்து என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு தருணத்துக்குள்ள உங்களையும் என்னையும் ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமென்.
அவருக்கு செஞ்சாரு, இந்த இவருக்கு செஞ்சாரு இல்லை, அது ஆதியாகமம் 20. ஆனா ஆதியாகமம் 21 ஆபிரகாம் சொல்றார், எனக்கு செஞ்சார்.
எனக்கு செய். ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
இதான் நம்ம எல்லாருக்கும் செய்ய போறார்.
ஆமென்.
உங்களை பயன்படுத்தி மற்றவங்களுக்கு அநேக நன்மைகளை செய்த ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்கிற ஒரு ஆண்டு இது, ஒரு தருணம் இது, ஒரு சீசன் இது.
ஆமென். எஸ். ஆமென்.
உங்களுக்கு உங்க சார்பில் எழுந்தருளி தேவன் உங்களுக்கு தயவு செய்கிற கைரோஸ் மொமெண்ட் இது. அல்லேலூயா.
ஹalleluya.
இப்ப நீங்க எங்கேயோ கேட்ட சாட்சியம் இல்ல, நீங்க சொல்ற சாட்சிய உங்க வாழ்க்கையில தேவன் என்ன செய்தார் என்பதை நீங்க சாட்சி சொல்லுவீங்க. எல்லாரும் கேட்க போறாங்க.
ஆமென்.
பூத்து குலுங்கி நிக்கிறத எல்லாரும் கண்ணும் உற்று என்ன செய்ய போகிறது?
பார்க்க போகிறது.
எல்லாரும் உங்களை நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு சாட்சிய உங்க வாழ்க்கையிலிருந்து நீங்க எடுத்து பேசுவீங்க. அபிமெலேக்கு வீட்டுக்கு ஆபிரகாமை கொண்டு கர்த்தர் வந்து அற்புதங்களை செஞ்சு குழந்தைங்க பிறந்துச்சுங்கிற சாட்சியவா இன்னைக்கு வரைக்கும் பேசுறோம்?
இல்லையே,
அதுக்காகவா ஆபிரகாம் பேசப்படுகிறார்?
இல்லையே.
ஆபிரகாமுக்கு பிறந்த குழந்தை 99 வயசுல,
ஆமென். ஈசாக்கு.
அதுதான் இன்னைக்கு வரைக்கும் ஆபிரகாமை குறிச்சு பேச வைக்குது.
ஆமென்.
இந்த காலத்துக்கு பின்னாடி உங்களுக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்யறாரு. அந்த காரியத்தை ரொம்ப காலத்துக்கு பேசுவாங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
வருக வரைக்கும் பேசுவாங்க.
42வது அதிகாரத்துல யோபுவுக்கு தேவன் செய்த காரியம் தான் இன்னைக்கு வரைக்கும் யோபுவை குறிச்சு பேச வைக்குது.
ஆமென்.
அதனால உங்களை குறிச்சு உங்களுக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்கிறார், அதை தலைமுறைகள் பேசும்.
ஆமென்.
அந்த மாதிரியான டெஸ்டிமனி உங்க லைஃப்ல, உங்க பாடியில, உங்க ஃபேமிலியில இருந்து வருது.
வருது.
அதுதான் உங்களுக்கான மொமெண்ட்.
ஆமென்.
நீங்க வருவீங்க. நடுத்தருவில் உங்களை விட்டாங்க உங்களை.
நடுத்தெருவில்.
ஆனா அதே தெருவில் ஒரு தேர் பவனி வர்றது போல நீங்க வருவீங்க.
ஆமென். எஸ்.
இல்ல, தேர் வந்தா எல்லாரும் என்ன செய்வாங்க?
ஹல்லேலூயா. தெருவில் வந்து அப்படியே வேடிக்கை பார்ப்பாங்க.
தேர் இதுல தான் வருது, தெருவில் தான் வருது.
தெருவில் வருது.
தேரோடும் தெரு.
ஆமென்.
என்ன தெரு?
தேரோடும் வீதி தெரு, தேர் வீதி.
அதுக்கு பேரை வந்து தேர் வீதின்னு தானே வச்சிருக்கிறாங்க. தேர் வீதி. உங்களை வீதியில கொண்டாந்து விட்டாங்க.
எஸ்.
அதே வீதியில உங்களுக்கு ஒரு ராஜ பவனியை கர்த்தர் வச்சிருக்கிறார்.
எஸ். பவனி. ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சீரோடும் சிறப்போடும்
ஆமென். அவனியில் பவனி வருவீர்கள்.
அவனியில் பவனி வருவீர்கள். This is your moment.
moment.
இந்த தருணத்துக்காக தான் இந்த பூமியில நீங்க பிறந்தீங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
உங்க சொந்த வாழ்க்கையிலிருந்து என் கர்த்தர் யார், நான் ஆராதிக்கிற என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு உரைத்தபடியே செய்தருளினார். ஆமென்.
ஆமென்.
எங்கேயோ இருந்து ஒரு சாட்சிய யோசேப் சொல்லியிருந்தா இன்னைக்கு வரைக்கும் யோசேப்பை குறித்து நாம பேசியிருக்கிறதுக்கு என்ன இல்லை.
வாய்ப்பே இல்லை.
போத்திபார் வீட்டுக்கு செஞ்சாரு, ஜெயிலருக்கு செஞ்சாரு, பானபாத்திரக்காரனுக்கு செஞ்சாரு. அது இல்லை, எனக்கு செஞ்சார்.
எனக்கு செஞ்சார்.
ஆபிரகாம் எனக்கு செஞ்சாரு, யோபு எனக்கு செஞ்சாரு.
எனக்கு. ஹல்லேலூயா.
உங்களுக்கு என்ன செஞ்சாருங்கிற சாட்சியை சொல்லிட்டு தாயா உங்க ஓட்டமே முடியும்.
ஆமென்.
இன்னும் ரொம்ப காலம் இருக்கு அதுக்கெல்லாம்.
எஸ். ஆமென்.
இன்னும் பல வருஷம் என்னன்னா இருக்கு.
இருக்கு. ஆமென்.
தகப்பனே, நன்றியோடு நாங்க துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆதியாகமம் ஆண்டவரே 20 உண்டுன்னா எங்களுக்கு உண்டு, மற்றவங்களுக்கு என்ன செஞ்சீங்கிறது ஆதியாகமம் 20ல அபிமெலேக்கு வீட்டுக்கு ஆபிரகாமை கொண்டு என்ன செஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு சாட்சியோட தான் அந்த சாப்டர் முடியுது. ஆனா ஆதியாகமம் 21 ஜெபிச்ச ஆபிரகாமுக்கு கர்த்தர் என்ன செஞ்சாருங்கிற சாட்சியோட தான் பிகின் ஆகுது. ஆதியாகமம் 50:20 யோசேப்பு கர்த்தர் தனக்கு என்ன செஞ்சார் என்கிற சாட்சியோட தான் அவருடைய காரியம் முடிவடையுது. யோபு 42 கர்த்தர் தனக்கு என்ன செய்தார் என்கிற சாட்சிய சொன்னதோடு தான் யோபுனுடைய சரித்திரம் முடிவடைகிறது. அதுபோல எங்க சொந்த வாழ்க்கையிலிருந்து உங்களை குறித்து எங்களுக்கு நீங்க சொன்ன வாக்கின்படியே நாங்க ஒரு சாட்சியை சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு எங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதற்காக நன்றி. இந்த மாசத்துல நாங்க எதிர்பார்க்கிறோம், இந்த சீசன்ல, இந்த நாட்கள்ல, இந்த வருஷத்துல நாங்க அதை எதிர்பார்க்கிறோம். மகிமை ஆண்டு. உற்று உற்று பார்த்தாலும் ஒண்ணும் இல்லை மரத்துல. ஆனா எல்லாரும் உற்று பார்க்கக்கூடிய விதத்துல அந்த பட்டுப்போன மரத்தை பூத்து காய்த்து குலுங்க செய்ய உங்களால ஆகும். உம்மால் எல்லாம் ஆகும். இந்த அதிசயத்தை ஒவ்வொரு பிள்ளைங்களும் அவங்க சொந்த வாழ்க்கையிலிருந்து சொல்லக்கூடிய இடத்துக்கு நீங்க எல்லாரையும் கொண்டு வந்துட்டதுக்காக நன்றி. எந்த தீமை நடந்திருந்தாலும் அதை நீங்க நன்மையாய் முடிய பண்ணுகிறத நாங்க இந்த சீசன்ல, இந்த டயத்துல நாங்க பார்க்க போறோம்.